சக்கரவர்த்தி
வாங்க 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 வாங்க.
ஆமா, அந்த முனிவர் போனாரு, என்ன ஆச்சு ஏதோ தெரியல. அந்த முனிவர் போய் அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தா வரணும்.
டேய்
எஜமா ஆபீஸ்ல நான் படிச்சது பிளஸ் டூ.
அடே அபித்து, அட சண்டால பிறவி, அட சாம தேவத, யார பார்த்து சொல்ற?
சுவாமி,
இது கொஞ்சம் போடுங்களா, அண்ணாக்கு ஒரு இல்லைன்னு
என்ன பண்ண போறா?
டேய்
அண்ணா கயிறு கட்டுறதாடா இது?
ஏண்டா
சாமியார் வந்துக்கிறாரு.
அந்த மகிமை அவனுக்கு எங்க தெரிய போகுது?
டேய், இதனுடைய மகிமை உனக்கு தெரியாது.
என்னங்க
இதில் ஒரே ஒரு இழை அருந்தால் என்ன ஆகும் தெரியுமா?
என்ன
இந்த ஊரே அழிந்து விடும்.
இதுல ஒரு ஏழை அறந்துருவா?
ஆமா, இந்த பூனாங்கயிறே அருந்தால் இந்த உலகமே அழிந்து விடும்.
ஆ, அவசியம் இல்லை, அறுத்து கிடாசு
டேய்
ஏய்
உலக அழிஞ்சு போட்டோம்.
ஆ நீ
என்ன போய் ஒயின் ஷாப்பில் பாட்டில் வாங்க முடியலையா?
யா
என்ன
எல்லாம் கேவல் நிற்கிறானுங்கெல்லாம்.
ஆஹா
ஏண்டா உலக அழிஞ்சா நீ மட்டும் எப்படி இருப்ப?
நான் மேலே உட்காந்து பனை மரத்து மேலே
ஆஹா, பனைமரம் அப்படியே உட்காந்துருக்கும்.
சாமி அவனை விடுங்கள். ஆமா, சென்றது என்ன ஆயிடுச்சு?
அமோகமான வெற்றி சென்றேன்.
வெற்றியா? என்ன
அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்திருப்பாரு.
அதானே
டேய் டேய், அப்படி என்றால் என்னுடைய வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் அங்கு செல்லவில்லை, நளாயினியை பார்க்கவில்லை, அவள் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று நீ பேசுகிறாய்.
வேலையை பாரியா. எங்க குழந்தை அழகுன்னா
அவன் வார்த்தையை நீங்களும் நம்புகின்றீர்கள்.
எமக்கும் அதுதான் தெரிகிறது.
அப்படியா?
ஏனென்றால் என் மகள் திருமணமே வேண்டாம் என்று உரைத்தாள்.
அதுடே
இவர் யாரும் சும்மா பார்க்காதீங்கம்மா.
ஏண்டா
தூக்கத்துல கனவுல வந்தா கூட வருவான் அந்த ஆளு. நீங்க என்ன பண்றீங்க, எங்கன்னா புது வீடு கட்டி வீடு பூசுல அரைக்குறைய நிற்கும். ஐயா இஷ்டமா போன சோறுவியா அந்த வீட்டு மேல நிப்பாட்டி வச்சிருங்க. கடை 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 பில்டிங் எழுப்பினே போவோம்.
டேய் சுவாமி, அதை விடுங்கள்.
மாடங்கட்ட கம்யூனிட்டி போடாட்ட லைட்ல மாடி சாவ போற போடா.
நீங்கள் கன்னிகாமடம் சென்றீர்களா? என் மகளை பார்த்தீர்களா?
கன்னிகாமரி சென்றேன்.
திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தீர்களா?
அனைத்து ஏற்பாடு ஒப்புக்கொண்டால் கண்டிப்பாக குறைய கிடையாது.
ஒப்புக்கொண்டாளா? முறையில்லையே, அதில் குறையில்லையே. என் மகள் ஒப்புக்கொண்டால் என்ன அத்தாட்சி?
அதுடே உங்கள் டேய் என்ன வார்த்தை கேட்டு விட்டார் பார்த்தாய சக்கரவர்த்தி.
குழந்தை கூட கேளுங்க, முதல்ல குழந்தை கூட கேளுங்க. ம்
என்னுடைய மகள் எப்படி ஒப்புக்கொண்டிருப்பாள் இந்த வயதான ஒரு கிழவனை பார்த்து என்று ஐயப்பாடு புறப்பட்டு விட்டது.
ஆமா,
அப்படி உனக்கு சந்தேகம் இருந்தால் என் வார்த்தையில் நம்பிக்கை இல்லை என்றால் உன்னுடைய மகளை அழைத்து நீயே கேட்டு பார்த்து.
எங்க ஒரு தடவை மகளை அழைத்து நம்ம கேட்கலாமே.
அப்படியா? அது நியாயம்தான்.
ஆமா.
நளாயினி,
வாமா வாமா வாமா.
நளாயினி, ஆமா, எப்படி இருக்கிற?
என்னப்பா? நல்லா இருக்கேன்பா.
கன்னிகாமடத்தில் உனக்கு எந்த குறையும் இல்லையே.
இந்த குறை இல்ல இல்ல.
அங்க பூஜையில குறை எதுவும் இல்லையே. நாலு போறோம்.
இவன் சும்மா இருக்க மாட்டானே, ஏனடே இதை வருமா? ஆமா, அங்க கன்னிகாமடத்தில் யாராகிலும் பார்த்தாயா?
எது கேட்டா கூட கட்ட தயா ஊத்து நமக்கு.
இல்லையே அதெல்லாம். அப்பா, யாருப்பா இந்த தாத்தா?
தாத்தாவா?
டேய், நீ சொ நீ சொன்னது நியாயம் தான்டா.
நான் சொல்ல தாத்தா ஆளப்பார்.
என்னடா ஏளனமான சிரிப்பு?
இல்ல நாகூர் கேட்டா, இல்ல நாகூர் கேட்டா.
ஏம்மா?